ஓசூர் மாநகராட்சி பேருந்து நிலையத்தில் தூய்மை குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி. மாநகரை தூய்மையாக வைத்துக் கொள்ள உறுதியேற்று கையெழுத்திட்ட மேயர் மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி பேருந்து நிலையத்தில் சிஎம்சிஏ தன்னார்வல தொண்டு நிறுவனத்தின் என் ஊர் என் பெருமை என்ற இயக்கத்தின் சார்பில் தூய்மை குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் விதமாக நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ் ஏ சத்யா, பொது சுகாதார குழு தலைவர் மாதேஸ்வரன் உள்ளிட்டோர் பங்கேற்று மாநகரை தூய்மையாக வைத்துக் கொள்ள ஒவ்வொருவரும் உறுதியேற்று கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்தனர். முன்னதாக மாநகரை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டி கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஏராளமானவர்கள் மற்றும் பொதுமக்களும் பங்கேற்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதைத் தொடர்ந்து தனியார் மருத்துவமனை சார்பில் குப்பைகளை பிரித்து சேகரிக்கும் விதமாக பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகளுக்கு பிளாஸ்டிக் கூடைகள் வழங்கப்பட்டன. பேருந்து நிலையத்தில் தூய்மை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை பொதுமக்களின் பார்வையில் படும்படியாக முக்கிய இடங்களில் அமைத்தனர். இதில் மாணவ மாணவியர்கள் பங்கேற்று ஒவ்வொரு கடைகளுக்கும் விழிப்புணர்வு பதாகையுடன் குப்பை சேகரிக்கும் கூடைகளையும் வழங்கியதுடன் தூய்மை குறித்த விழிப்புணர்வு பிரசாரத்தை மேற்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் துணை மேயர் இந்நிகழ்ச்சியில் துணை மேயர் சி ஆனந்தையா, மருத்துவர் அம்பிகா பாரி, இருபத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி மல்லிகா தேவராஜ், மாமன்ற உறுப்பினர்கள், தன்னார்வலர்கள், தன்னார்வலர் தொண்டு நிறுவன ஊழியர்கள், மருத்துவர்கள், மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்நிகழ்வை சிஎம்சிஏ ஓசூர் துணை மேலாளர் திரு டேவிட் பாகியசுந்தரம், திட்ட அலுவலர் திரு மாதப்பன், திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் திருமதி பவானி ரமேஷ் மற்றும் திரு பால் டேனியல் ஒருங்கிணைத்து நடத்தினர்.
முழுக்க அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு இந்த நிகழ்வுக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஓசூர் மாநகராட்சி மேயர் சத்யா அவர்களை வந்து வருக வருக அப்படின்னு வரவேற்கிறோம். என் எஸ் மாதேஸ்வரன் சார், சுகாதார குழு அஹ், உறுப்பினர் அவர்களையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். அதுக்கப்புறம் இந்த வார்டு கவுன்சிலர் வந்து தேவராஜ் சார், மல்லிகா தேவராஜ் மேம் அவங்களையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். மல்லிகா பாரி மேம் அவங்கள வந்து வருக வருகன்னு வரவேற்கிறோம். ஸோ மீரா ஹாஸ்பிட்டல் நம்மளுக்கு வந்து ஸ்பான்சர் பண்றாங்க இந்த ஈவெண்ட்டுக்கு. ஸோ நம்ம இது வந்து ஒரு டீம் எஃபர்ட் தான் இது. ஸோ ஸோ இந்த ஈவெண்ட்ல பார்த்தோம்னா பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து ரெண்டு காலேஜ்ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. அதியமான் இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்தும் அதியமான் பாலிடெக்னிக் காலேஜ்ல இருந்தும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. என்எஸ்எஸ் கோஆர்டினேட்டர்ஸ் அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இந்த ஈவெண்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மூலமா தான் எப்பவுமே நம்மளோட சிஎம்சிஏ ஈவெண்ட்ஸ் நடக்கும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் நாளைக்கு.
அடுத்த ஜெனரேஷனை வந்து ரூல் பண்ண போறாங்க. ஸோ அவங்க கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போனோம் அப்படின்னா நிச்சயமாக அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் ஸ்டூடெண்ட்ஸ் மூலமா இந்த கேம்பெயின் பண்ண போறோம். இந்த கேம்பெயின்ல முக்கியமான விஷயம் கிளீன் அப் டிரைவ். என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரை வேஸ்ட் எதெல்லாம் வந்து ட்ரை வேஸ்டா இருக்கோ அதை மட்டும் அவங்களுக்கு கிளவுஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம். அதை மட்டும் அவங்க வந்து எடுப்பாங்க. நம்மளுக்கு இன்னைக்கு சானிட்டரி ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களும் நம்மளோட சேர்ந்து இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிறாங்க. நம்ம ஹெச்எம்சி சார்பாக வந்து கமிஷனர் மேம் இப்போ கொஞ்ச நேரத்தில் வர போறாங்க. Sanitary inspectors, sanitary supervisors, so எல்லாருக்குமே நம்மளோட மனமார்ந்த நன்றி. Welcome sir.
அதோடு மாநகராட்சியின் பணியாளர்களையும்
Sir okay Naren sir, okay sir அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். அடுத்ததாக நம்மளோட சிஎம்சியோட மேனேஜர் திரு நரேந்திரகுமார். டஸ்ட்பின்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். ஒன்று வந்து ட்ரை வேஸ்ட்டுக்கு, ஒன்று வந்து வெட் வேஸ்ட்டுக்கு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த டஸ்ட்பின் வந்து கடைகளுக்கு வந்து கொடுக்குறப்போ அதோட முக்கியத்துவத்தை வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஏன் வந்து நம்ம வந்து டஸ்ட்பின்ஸ்ல ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. அப்புறமா கிளாத் பேக்ஸ், நம்மளோட மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மூலமாக கிளாத் பேக்ஸ் வந்து நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறோம். இங்க வர பேசஞ்சர்ஸ்க்கு வந்து அதை நம்ம
இந்த மாதிரி ஒரு நல்ல விதமான ஒரு நிகழ்ச்சியில வந்து பங்கேற்றுக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம தூய்மை பணியாளர்கள் வந்து நம்ம நாட்டுக்கும் சரி வீட்டுக்கும் சரி ரொம்ப முக்கியமானவங்க. அவங்க கண்டிப்பா இல்லை அப்படின்னா நம்ம வந்து நோய் நொடி இல்லாம வாழ முடியாது. ஏன்னா நம்மளே கூட வந்து கஷ்டப்படுற குப்பைகளை வந்து அவங்க எடுத்து நமக்காக நம்ம நம்ம சந்ததிகள் எல்லாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அவங்க அவ்வளோ தூரம் இறங்கி வேலை பார்க்குறாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் என்னோட மனமார்ந்த நன்றிகள். அண்ட் ஒன் மோர் திங், நம்ம வந்து குப்பை போடும்போது ஒன்றே ஒன்று தான். இப்போ ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிற நாளைக்கு நீங்கள் தான் நாளைக்கு எல்லாம் வந்து வீட்டை வந்து பார்த்துக்க போகிறீங்க. தயவு செஞ்சு அவங்க மாநகராட்சி கேட்குற மாதிரி மக்கிற குப்பைங்க, மக்காத குப்பைங்க, ப்ளஸ் ஷார்ப் திங்ஸ், அந்த நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கிளாஸஸ் அதெல்லாம் அப்படியே போடாமல் அதெல்லாம் ஒரு பேப்பரில், அதாவது பர்ஃபரேட் ஆகாமல் இருக்கும், ஊசி நுழையாமல் இருக்கிற ஒரு கவர்லையோ இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இதுலையோ போட்டு குப்பை போட்டிங்க அப்படின்னா அதனால அவங்களுக்கு வர இன்ஜுரி வந்து கம்மியாகும். இது நம்ம வந்து அவங்களுக்கு பண்ணுற ஹெல்ப்.
அடுத்ததாக நம்மளோட மாதேஸ்வரன் சார் வந்து அவர் இந்த சுகாதார குழு உறுப்பினர் அப்படிங்கிறதுனால அவர் இன்னும் ஆப்டா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம
பணியை வந்து இன்று நம்ம துவக்க இருக்கின்றோம். இந்த நல்ல நிகழ்வுக்கு வருகை தந்து துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற மாநகராட்சியுடைய துணை மேயர் வணக்கத்துக்குரிய ஆனந்தையா அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினர் போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய அப்பாயின்மெண்ட் கமிட்டியுடைய தலைவர் வெங்கடேஷ் அவர்களே, இந்த பகுதியுடைய மாமன்ற உறுப்பினர் போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய சகோதரி அம்பிகா அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாநகராட்சியுடைய அலுவலர்களே, பணியாளர்களே, சுகாதாரத்துறை சார்ந்த அலுவலர்களே, இந்த பணியில் ஈடுபட தன்னை ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற மாநகராட்சியுடைய முன்கள பணியாளர்களே, துப்புரவு பணியாளர்களே, மாணவ செல்வங்களே, இப்படி என் பொறுப்பு என்ற பெயரில் நம்முடைய குப்பைகளை நாமே அகற்றுகின்ற பணியும் அதை சரியான முறையிலே எங்கு சேர்க்க வேண்டும் என்ற அந்த பொறுப்பையும் நாம் உணர வேண்டும். மாணவ செல்வங்கள் நீங்கள் வந்திருக்கின்றீர்கள், வருங்கால தூண்கள், வருங்காலத்துடைய தலைவர்கள், நீங்கள் வருங்காலத்துடைய அந்த சூழலை, சுற்றுச்சூழலை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் வருங்காலம் உங்களை நம்பியிருக்கிறது, நாடும் இந்த நகரம் உங்களை நம்பியிருக்கிறது. சுகாதாரத்துறை பேணி காக்க வேண்டிய தலையாய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. வளரும் தலைமுறை நீங்கள் அந்த பழக்க வழக்கங்களை, அந்த பண்புகளை இந்த மாணவ பருவத்திலே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் உங்களை இந்த அரிய பணியில், ஒரு புனிதமான பணியில் ஒரு அர்ப்பணிக்க வேண்டும் என்று உங்களை இந்த முகாமுக்கு, இந்த பணிக்கு அழைத்திருக்கின்றார்கள். எனவே முதலில் இந்த இங்கே வருகை தந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் சார்பாக மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய மீண்டும் மீண்டும் நன்றியையும் வணக்கங்களை சொல்லி இந்த நல்ல ஒரு ஏற்பாடு செய்திருக்கின்ற மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்திற்கும் சம்பந்தப்பட்ட சிஎம்சி சிஎம்சிஏ அவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கும் மீண்டும் மீண்டும் வணக்கங்களை நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன்.
என்னுடைய கேள்வி, மக்கள் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று எல்லாரும் நினைக்க வேண்டும். அப்படி நல்ல நல்லபடியாக இருக்கணும் என்றால் கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த பொறுப்புகள் இருக்கிறது. அந்த பொறுப்புகள் கண்டிப்பாக நம்ம மாணவ செல்வங்கள் நீங்கெல்லாம் பார்த்தீர், தெருவுகளில் போகும்போது, திருவிழாவில் போகும்போது பின்னாடி ஒரு பிளாஸ்டிக் கவர் பிடிச்சிட்டு வந்து தெருவுக்குள்ளே போறாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நீங்க கண்டறிய வேண்டும். கண்டறிந்து அந்த உண்டான நம்முடைய மாநகராட்சி நிர்வாகிகளாகட்டும், நம்முடைய மேயருக்காகட்டும் வாட்ஸ்அப்ல அனுப்பிவிட வேண்டும். அவங்களுக்கு கண்டிப்பாக கடுமையாக நடவடிக்கை எடுத்து இந்த மாநகராட்சி தண்டிக்கிறது என்று.
ஓசூர் பஸ் நிலையத்திலே நம்முடைய மீரா மருத்துவமனை மற்றும் சிஎம்சி இணைந்து எனது ஊர் எனது பெருமை என்ற ஒரு தலைப்பின் கீழ் இந்த பஸ் நிலையத்திலே இருக்கின்ற வியாபார பெருங்குடி மக்களுக்கானாலும் சரி, வருகின்ற பயணிகளானாலும் சரி, அனைவரும் பயன்பெறுகின்ற வகையிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த நல்ல நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்திருக்கின்ற உங்கள் இருவருக்கும் முதலில் என்னுடைய மனமார்ந்த நன்றியினையும் வணக்கத்தினையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதே போலவே பல நல்ல கருத்துக்களை இங்கே பேசி விடைபெற்றிருக்கின்ற நம்முடைய மாநகராட்சியினுடைய துணை மேயர், பகுதி கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய சி ஆனந்தையா அவர்களே, சுகாதார குழு தலைவர் நம்முடைய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் என் எஸ் மாதேஸ்வரன் அவர்களே, நம்முடைய அப்பாயின்மெண்ட் கமிட்டியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய எம் கே வெங்கடேஷ் அவர்களே, இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் மல்லிகா தேவராஜ் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு நம்முடன் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மாநகராட்சியினுடைய துப்புரவு பணியாளர்களே, ஆய்வாளர்களே மற்றும் அதியமான் பொறியியல் கல்லூரியிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற மாணவ மாணவியர்களே மற்றும் சமூக ஓசூர் பஸ் நிலையத்திலே நம்முடைய மீரா மருத்துவமனை மற்றும் சிஎம்சி இணைந்து எனது ஊர் எனது பெருமை என்ற ஒரு தலைப்பின் கீழ் இந்த பஸ் நிலையத்தில் இருக்கின்ற வியாபார பெருங்குடி மக்களுக்கானாலும் சரி, வருகின்ற பயணிகளானாலும் சரி, அனைவரும் பயன்பெறுகின்ற வகையிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திட வேண்டும் என்று இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற உங்கள் இருவருக்கும் முதலில் என்னுடைய மனமார்ந்த நன்றியினையும் வணக்கத்தினையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போலவே பல நல்ல கருத்துக்களை இங்கே பேசி விடைபெற்றிருக்கின்ற நம்முடைய மாநகராட்சியினுடைய துணை மேயர், பகுதி கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய சி ஆனந்தையா அவர்களே, சுகாதார குழு தலைவர் நம்முடைய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் என் எஸ் மாதேஸ்வரன் அவர்களே, நம்முடைய அப்பாயின்மெண்ட் கமிட்டியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய எம் கே வெங்கடேஷ் அவர்களே, இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் மல்லிகா தேவராஜ் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு நம்முடன் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மாநகராட்சியினுடைய துப்புரவு பணியாளர்களே, ஆய்வாளர்களே மற்றும் அதியமான் பொறியியல் கல்லூரியிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற மாணவ மாணவியர்களே மற்றும் சமூக ஆர்வலர்களே, பத்திரிகை துறை சார்ந்தவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினையும் வணக்கத்தினையும் உரிதாக்கிக் கொள்கின்றேன். பொதுவாகவே நமக்கு மிகவும் நாம் எல்லாம் தினம் தினம் அதாவது பெரிய சவாலாக சந்திக்கின்ற ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் இந்த குப்பை தான். குப்பையும் சுத்தமும் தான். இதை பற்றி தான் நாம் அதிகம் விவாதிக்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. நம்முடைய ஒசூரை பொறுத்த வரைக்கும் ஒசூர் எப்படி என்று சொன்னால் ஒரு தேசிய நெடுஞ்சாலை, அதாவது கன்னியாகுமரி காஷ்மீர் செல்கின்ற ஒரு தேசிய நெடுஞ்சாலை மையப்பகுதியில் இருக்கின்ற ஒரு மாநகரம் இன்றைக்கு ஒசூர். அது ஓசூரில் தமிழகத்திலிருந்து கர்நாடக எல்லைக்குள் செல்கின்றவர்களானாலும் சரி, கர்நாடக எல்லையிலிருந்து தமிழகத்திற்குள் நுழைகின்றவர்களானாலும் சரி, முதலில் வந்து செல்கின்ற இடம் நம்முடைய ஓசூர் தான். ஆக இந்த ஓசூரை எப்படியாவது ஒரு சுத்தமாக மற்ற மாநகராட்சிகளை விட ஒரு நல்ல மாநகராட்சியாக வைத்திட வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் இணைந்து பல்வேறு விதமாக நாங்கள் போராடி கொண்டிருந்தாலும் கூட கண்டிப்பாக நாங்கள் எங்களால் அனைத்தும் சாதித்திட முடியுமா என்றால் கண்டிப்பாக முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், உங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள், மாணவ மாணவிகள் எல்லாம் இணைந்து பணியாற்றினால் மட்டுமே ஓசூரை ஒரு மற்ற மாநகராட்சிகளை விட ஒரு சுத்தமான சுகாதாரமான மாநகராட்சியை ஆக்கிட முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு காரணம் நீங்கள் எல்லாம் இணைந்து செய்தால்தான் முடியும். ஏனென்று சொன்னால், நம்ம ஒசூரை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கின்ற வாழ்கின்ற மக்கள் மட்டும் கிடையாது, பல்வேறு கிராமங்களிலிருந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்து தினம் தினம் வந்து செல்கின்றவர்கள் அதிகம். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் தினமும் வேலைக்காகவும் பல்வேறு விஷயங்களுக்காகவும் ஒசூர் மாநகரத்திற்கு வந்து செல்கிறார்கள் என்று ஒரு குறிப்பு சொல்கின்றது, ஒரு புள்ளி விவரம் சொல்கின்றது. ஆக அப்படி இருக்கின்ற பொழுது அந்த வந்து செல்கின்றவர்கள் பஸ் நிலையங்களிலோ ஏதாவது ஒரு பகுதியிலோ வருகிறார்கள். அந்த பகுதியிலே குப்பைகளை போட்டுவிட்டு அப்படியே செல்கின்றார்கள். இந்த குப்பைகளை போடுகின்றவர்கள் நேற்று கூட நம்முடைய சுகாதார குழு தலைவர் அவர்கள் ஒரு கூட்டத்தை நடத்தினார்கள். அந்த கூட்டத்தில் அவர் இன்றைக்கு பத்திரிகையில தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், ஒரு நூறு கிலோவுக்கு அதிகமாக வருகின்ற குப்பையை அந்தந்த நிறுவனம் தான் பொறுப்பு என்பது இது அனைவருக்கும் நாடறிந்த உண்மை. ஆனால் அதை இங்கே கடைபிடிக்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக இல்லை. அதை அவர்கள் பிரித்து தர வேண்டும். மக்கும் குப்பை, மக்கா குப்பை என்று பிரித்து தருகின்ற பொழுது நம்முடைய பணி எளிதாக இருக்கின்றும் இருக்கும். அனைத்து இடங்களிலுமே குப்பை சேகரிக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். இது எதற்காக இங்கே சொல்கிறேன் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனும் இந்த குப்பை வந்து தானாக உருவாகுவதில்லை, அந்த குப்பையை உருவாக்குபவர்களே நாம் தான். ஒரு குப்பைக்கு முழு பொறுப்பு நாம் தான். இப்போ இந்த இந்த இன்விடேஷன் என்கிட்ட இருக்கு, இதை நான் கசக்கி பிடிச்சிட்டு போனால் இது ஒரு குப்பை, இதை ஒரு இதை போடுகின்ற ஒரு குப்பை இடுகின்றவனாக நான் மாறிவிடுகின்றேன். ஆக இதை ஒரு பொறுப்பாக இந்த இந்த இன்விடேஷன் ஆனாலும் சரி, இந்த காகிதங்களானாலும் சரி, இல்லை எதுவானாலும் சரி, அது பொறுப்பாக குப்பை தொட்டியில் போடுவதோ இல்லை நம்முடைய துப்புரவு பணியாளர்கள் ஒப்படைக்கின்ற பொழுதுதான் என்னோட பொறுப்பு அந்த இடத்துல முழுமை அடைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு இது போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து நடத்துங்கள். அதே போல இங்கே இருக்கின்ற வியாபார பெருங்குடி மக்கள் எல்லாம் நீங்களும் உங்களுடைய ஒரு பஸ் நிலையம், நம் மாநகராட்சியுடைய பஸ் நிலையம், உங்களுடைய பஸ் நிலையம், நீங்கள் கடை வைத்திருக்கிறீர்கள். நீங்களும் பொறுப்பாக இருந்து இந்த குப்பைகளை தரம் பிரித்து தாருங்கள். இங்கே இன்றைக்கு நம்முடைய குப்பை தொட்டிகள் எல்லாம், இந்த குப்பை போடுகின்ற நம்முடைய தொட்டிகளை எல்லாம் இன்றைக்கு நம்முடைய மீரா மருத்துவக் கல்லூரி சார்பாக தர இருக்கிறார்கள். அதை நன்கு பயன்படுத்தி இந்த மாநகராட்சியை ஒரு நல்ல மாநகராட்சியாக மாற்றிட நீங்கள் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கும் இந்த நல்ல முயற்சிக்கும் நன்றி.
அதை ப்ராப்பரா நம்ம வந்து டிஸ்போஸ் பண்றோமா அப்படின்றது தான் கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு வந்து நம்மளுக்காக ஓசூர் பப்ளிக் ஸ்கூலோட பிரின்சிபல் திருமதி சிந்து அவர்களை வந்து வருக வருகன்னு வரவேற்கிறோம். இந்த நிகழ்வுக்காக அவங்களை ஒரு சின்ன ஒரு welcome gift கொடுத்து இன்வைட் for coming. இயக்கம் சார்பாக இந்த நிகழ்வை வந்து நம்ம வந்து ஃபார்மலா வந்து துவங்க இருக்கிறோம். இந்த நிகழ்வை நம்ம எப்படி துவங்க போறோம் அப்படின்னா, இங்க ஒரு வந்து சைன் போர்டு ஒண்ணு வச்சிருக்கோம். அதுல நம்ம எல்லாருமே சைன் பண்ணி இந்த நிகழ்வை வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சிஎம்சி சார்பாக வந்து என் ஊர் என் பெருமையை பேஸ் பண்ணி ஒரு சின்ன ஒரு சாங் இருக்கு. அந்த சாங்கை ப்ளே பண்ணிட்டு நம்ம ஒரு உறுதிமொழி எடுக்க போறோம். அதை முடிச்சுட்டு நம்ம எல்லாரும் சைன் பண்ணி, நம்ம மேயர் அவர்கள் முதல் சைன் பண்ணி, எல்லாருமே வந்திருக்க விருந்தினர்கள் சைன் பண்ணி நம்ம இந்த ஈவெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கொஞ்சம் அசம்பிள் ஆகுங்கப்பா. நம்ம எல்லாருமே வந்து சைன் பண்ணி இந்த ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணி வைக்க போறோம். ப்ளூ கலர் ஒன்று, கிரீன் கலர் ஒன்று நம்ம இன்னைக்கு வச்சிருக்கோம். இந்த ஈவெண்ட்டுக்கு வர முடியல அப்படின்னா கூட நம்மளோட எக்ஸ் எம்எல்ஏ திரு மனோகரன் சார் அவர்கள் நம்ம சிஎம்சிஏ ஈவெண்ட்டுக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த ஈவெண்ட் பத்தி சொன்ன உடனேவே அவர் முழுக்க நம்மளுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. ஸோ அவரால் இன்னைக்கு கலந்துக்க முடியல. பட் நம்ம சிஎம்சி டீம் சார்பாக அவருக்கு மிகப்பெரிய நன்றிகளை நம்ம கைத்தட்டல் மூலமாகவும் தெரிவிச்சுக்கலாம். ஸோ அடுத்ததாக நம்மளோட மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் சார்பாக இன்னைக்கு இந்த துணி பைகளை வந்து கொடுக்கறதுக்கு அவங்க நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. பிளஸ் இந்த கேப், ஸோ அதுவும் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் மறுமுறை ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் நம்மளோட மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த ஈவெண்ட்டை வந்து ஃபார்முலா நம்ம வந்து சாங் வந்து பாடி நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எங்க உசுருங்க, எங்க ஊரு எங்களுக்கென்றும் எங்க உசுருங்க, எங்க ஊரு எங்க பெருமை உசுருங்க, இந்த ஊரு எங்களுக்கென்றும் எங்க உசுருங்க. தேடி தரும் விஷயம் நிறைய உண்டுங்க, வேலை தந்து வாழ வைக்கும் தொழில்கள் நிறையங்க. பெருமை தேடி தரும் விஷயம் நிறைய உண்டுங்க, மக்களுக்கு வேலை தந்து வாழ வைக்கும் தொழில்கள் நிறையங்க. என் ஊரு என் பெருமை மூலமாகங்க பல விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் நல்லா கேளுங்க. என் ஊரு என் பெருமை மூலமாகங்க பல விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் நல்லா கேளுங்க. குப்பை கலந்து ஒன்னா சேர்ந்தா ஊரே நாருங்க. எங்க கடமைங்க.
கிளென்லினஸை பத்தி பாடம் சொல்ல கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு நம்ம சொசைட்டி வந்திருக்கு. அதான் ஒரு பெரிய ஒரு விஷயமா எனக்கு படுறது. ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரம் ஸ்கூல் லைஃப்லேருந்தே கிளென்லினஸ் வந்து ஒரு ஒரு கரிக்குலத்துல ஒரு பார்ட்டா சிபிஎஸ்சி ஆரம்பிச்சாச்சு. ஸோ கிளென்லினஸ் சொல்லியாச்சுன்னா ஒரு ஹெல்த்தி பாடிக்கு தேவையானதே ஒரு கிளென்லினஸ் ஆன ஒரு என்விரான்மெண்ட் தான். அதனால ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க தான் actually the motto and the motive for a clean society. And thank you C M C A initiatives, all the delegates, இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்ததுக்கு ரொம்ப thank you.
Start பண்றோம். ஜஸ்ட் அப்படியே ரிப்பீட் பண்ணுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் இந்த பக்கம் ஃபேஸ் பண்ணி லைன் ஃபார்ம் பண்ணிக்கோங்கப்பா. குப்பை கொட்டுவதை நிறுத்துவேன். எச்சில் துப்புவதை நிறுத்துவேன். வீட்டிலேயே கழிவுகளை பிரிக்கத் தொடங்குவேன் என்று உறுதியளிக்கிறேன். நான் எனது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களையும் மாற்ற ஊக்குவிப்பேன். மாற்றம் என்னிடமிருந்தும் என் குடும்பத்தினரிடமிருந்தும் தொடங்குகிறது.